வணக்கங்க. வாழ்க்கை அப்படின்ற நம்மளுடைய பயணத்தில் நம்மளுடைய பாதை வந்து பாதையாக இருக்கலாம், பாதையாக இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய மையம் இங்கே போகணும், இதுதான் அப்படின்னு தெளிவாக இருந்தோம்னா போகிற இடம் எல்லாமே முள்ளாகவும் புதராகவும் இருந்தாலும் நம்மளுடைய பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக அதுக்கான பலன் நம்ம எதிர்பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறும். எப்பவுமே நம்ம நிற்கக்கூடாது, நம்மளுடைய பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ புதர்களாக இருந்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சரியாகும். அதையும் தாண்டி நம்மளுடைய பயணத்தை நிற்காமல் போய்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இது மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஒரு இடத்துல பின்னாடி இருந்து பார்க்குறவங்க, நம்மளை சுற்றி பார்க்குறவங்க எல்லாம் நம்மளை ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து பாராட்டுறாங்க. ஆனால் நம்ம கடந்து வந்த பாதையை பற்றி யாரும் நினைக்கிறதே இல்லை. எல்லா வெற்றியாளர்களும் ஒரு வழியை அனுபவித்து தான் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. உண்மைதானுங்களே? அந்த சமயத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை வந்து தட்டி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய மையம் சரியான மையமாக இருக்குது, நம்மளுடைய கரு சரியான கருவாக இருக்குது. அப்போ நம்ம ஒரு பாதையை போட்டுட்டோன்னு வைங்களேன், பின்னாடி வர்றவங்களுக்கு அது ரொம்ப ஏதுவாக இருக்கும். இப்படி தான் காலங்காலமாக இயற்கையில் நம்ம நடந்துக்கிட்டே இருக்கோம். அப்போ அதை செய்வோமா அடுத்த தலைமுறைக்காக?